பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும், வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாமா? அந்த கடாயில் நீங்கள் எந்த கப்பில் ரவை சேர்க்குறீங்களோ அதே கப்பில் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு ரவைனா ஒரு கப்பு தண்ணி இப்போ சேர்த்துக்கலாம். நீங்கள் ரெண்டு கப்பு ரவை சேர்க்குறீங்கன்னா ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்குங்க. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். இது ரெண்டும் சேர்த்துட்டு இப்படி கலந்து விட்டுருங்க. நான் வந்து ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா கழுவிட்டு மேல் தோல் எடுத்துட்டு சீவல் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே நம்ம இதை சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருங்கம்மா. கொஞ்சம் நல்லா வேகணும். அது வரலும் இப்படி கலந்து விட்டுருங்க. தண்ணி கொதிக்கிற டைம் வரலும் தான். பாருங்கம்மா, தண்ணி வந்து இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். இது கூடவே உருளைக்கிழங்கு வந்து நல்லா ஒரு முக்கால் பாகத்துக்கு நல்லா வெந்துடும். அவ்வளோதான். இப்போ இது கூடவே நம்ம ரவை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். அதே ஒரு கப்பு தண்ணி சேர்த்துருக்கோம். கொட்டும் போது நல்லா மொல்ல கொட்டுங்க. ஸ்லோவாக கொட்டிக்கிட்டே கிளறிக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து கெட்டி கெட்டியாக ஆகாமல் இருக்கும். இல்லைன்னா டக்குன்னு கெட்டி கெட்டியாக ஆகிடும். இந்த அளவுக்கு கொட்டிட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த அளவுக்கு கலந்துட்டு அடுப்பு தீ வந்து ரொம்ப குறைச்சி வச்சுட்டு கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். ரவை வந்து வெந்துடும். பாருங்கம்மா, கொஞ்ச நேரம் நம்ம மூடி வச்சுருக்கோம். பாருங்கள், இதில் இருக்க தண்ணி வந்து ஃபுல்லாக இழுத்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு தான் இருக்கணும், நல்லா கெட்டியாக. அப்போ தான் வந்து நமக்கு வடை செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். பாருங்கம்மா, நல்லா ஆறி இருக்குது பாருங்கள். சூடு இல்லாமல் நல்லா ஆறி இருக்குது. இப்போ இது கூடவே நம்ம ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர் எடுத்திருக்கேன். அதிலே கொஞ்சமாக ஒரு நாலு சிட்டிக்கு அளவு பேக்கிங் சோடா இதை சேர்த்துருங்க. இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு கலந்துட்டு இப்போ வந்து இதை சேர்த்துடலாம் நம்ம. இது கூடவே பொடியை நறுக்குன இஞ்சி கொஞ்சம், மூணு பச்சை மிளகா பொடியை நறுக்குனது இதை சேர்த்துடலாம். ஒரு சின்ன வெங்காயம் எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி, பொடியை நறுக்குன கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்கம்மா. நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குங்க. பாருங்கம்மா, இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிடுங்க. பாருங்கம்மா, கையில் வந்து தண்ணி தொட்டுக்குங்க. அதே போல் உள்ளங்கையிலையும் தண்ணி தேய்ச்சிடுங்க. நான் வந்து உருண்டை கொஞ்சம் பெரிய சைஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா உருண்டை போட்டுருங்க. உள்ளங்கையில் தண்ணி தடவிடுங்க. இப்படி ஒரே அழுத்து தான்.
அதே போல் விரலுலையும் தண்ணி தொட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு ரவுண்டு இதே போல் ஒரு ஒரு வடையாக ரெடி பண்ணி ஒரு பிளேட்லேயும் வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் சூடாக இருக்கும் போதே நீங்கள் அப்படியே ரெடி பண்ணி போட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ ஒரு கடாயில் வடை சுடுற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். பாருங்கம்மா, எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். இந்த அளவுக்கு சூடானதும் அடுப்பு தீ வந்து மீடியமான அளவில் வச்சுடுங்க. ஒரு ஒரு பீஸாக போட்டு இப்படி சேர்த்துருங்க. இதை போல் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் செவந்ததுக்கப்புறம் மறுபடியும் நம்ம திருப்பி விடணும். உடனே திருப்பாதீங்க. இப்போ வந்து திருப்பி விடலாம். நீங்கள் பெரிய கடாயாக இருந்தால் ஒரு அஞ்சு வடை கூட சேர்த்து போடலாம். சின்ன கடாயாக இருந்தால் ஒரு நாலு வடை அதை போல் தான் போட முடியும். அப்போ தான் வந்து நமக்கு திருப்புறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா ஒரு டார்க் ப்ரௌனாக வரணும். அது வரலாம் திருப்பி விடுங்க. அடுப்பு தீ ஃபாஸ்ட்டாக வச்சுட்டிங்கன்னா மேலே நல்லா செவந்துரும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். நமக்கு ஒரு பண்டிகை டைமில் கூட இதை போல் செஞ்சுக்கலாம். ஆஃபீஸ் போகிறவங்க, டைம் இல்லாதவங்க இதை போல் ஒரு நாள் கிழமை வருதுன்னா ரவை உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான மெதுவடை ரெடி பண்ணி சாமிக்கு வைக்கலாம். பாருங்கம்மா, ரெண்டு பக்கமும் நல்லா இந்த அளவுக்கு செவந்து வரணும். ரொம்ப கருப்பாகவும் ஆகக்கூடாது, அதே போல் வேகாமையும் இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு நமக்கு மெதுவடை மாதிரியே இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான ரொம்ப ரொம்ப ஈஸியான மெதுவடை ரெடி. இதே போல் மெதுவடை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள்.